Welcome to VLK சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொத்தமல்லி சின்ன வெங்காயம் தொக்கு செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 2 கட்டு கொத்தமல்லி எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா கழுவி ஆற வச்சு எடுத்திருக்கேன். லெமன் சைஸில் வந்து புளி எடுத்திருக்கேன். 200 கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். காஷ்மீர் மிளகாய் 8 எடுத்திருக்கேன். குண்டு மிளகாய் 8 எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம எல்லாம் வறுத்துக்கலாம். கடாய் வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம கடுகும் வெந்தயத்தையும் முதல் வறுத்துக்கலாம். கடுகும் வெந்தயமும் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம மிளகா வறுத்துக்கலாம். இந்த தொக்கு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து மிளகா சேர்த்துக்கலாம். மிளகா வந்து நல்லா வறந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தொக்குக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனாலும் வந்து பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு 3 சேர்த்துக்கணும். வெங்காயம் வதங்கட்டும். அதுங்காட்டியும் வந்து நம்ம கடுகையும் வெந்தயம் வந்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து மிளகாவும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். மிளகாவையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது. கொத்தமல்லியை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கொத்தமல்லியை சேர்த்து வதக்கிக்கலாம். கொத்தமல்லியை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் தான் வதக்கிக்கணும். இந்த கொத்தமல்லி வெங்காய தொக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம் தொட்டுட்டுலாம் சாப்பிட்றதுக்கு நம்ம நெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் கூட வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள்.
கொத்தமல்லியை சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்துட்டு ஒன்றப்போ நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். கொத்தமல்லி வெங்காயம் வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடாய் வச்சு கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியும் போது 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 15 பூண்டு பல்லு தோல் உரித்து நசுக்கி சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த தொக்கை சேர்த்துக்கலாம். தொக்கை சேர்த்துட்டோம். இப்போ வந்து உனக்குள்ள நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா வந்து இது ஒரு 10 நாள் இருந்தாலும் வந்து கெட்டு போகாது இந்த தொக்கு. அதனால் வந்து தண்ணியே வந்து சேர்க்கக்கூடாது. தொக்குக்கு தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டை சேர்த்து உனக்குள்ள நல்லா கலந்து விட்டுக்கலாம். தொக்கை சேர்த்து வந்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுட்டோம் ஒரு 5 நிமிஷம். இப்போ வந்து நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்லோலியே வந்து கலந்து விட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இப்போ இறக்கும் போது 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இறக்கிக்கலாம். ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றி ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி சின்ன வெங்காயம் தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.